பண்ணுறது இப்போதைக்கு அஞ்சு லட்ச ரூபா சேவிங்ஸில் இருந்தது.
அதுவும் நம்ம தான் புரட்ட முடியுது.
என்ன கண்ணா ரொம்ப டல்லாக இருக்க? பணம் புரட்ட முடியலையா? நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னோட சேவிங்ஸ்லேருந்து தரேன்னு சொல்கிறேன்ல. அது மட்டும் இல்லை, என் பேர்லேயும் நிவ்யா பேர்லேயும் ஒரு இடம் இருக்குது. அதை விற்றா எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் தேரும்டா. அதுக்கப்புறம் அவளோட நகை அகிலோட நகையெல்லாம் வச்சோம்னா கரெக்டாக வந்துரும்டா. உனக்கு தேவையான பணம் வந்துடும். அதுக்கப்புறம் நீ அந்த கடன்காரங்க கிட்ட கொடுத்துட்டு உன் வீடையும் ஆஃபீஸையும் மீட்டுடலாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ கண்ணா. Thanks bro, எனக்காக இவ்வளோ தூரம் பேசினதுக்கு. ஆனால் உங்ககிட்ட உதவி கேட்க எனக்கு மனசு வரல ப்ரோ. நான் வெளியே ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, கண்டிப்பாக கிடச்சிரும். ஆல்ரெடி என் சேவிங்ஸில் ஃபைவ் லேக்ஸ் இருந்துச்சு ப்ரோ, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பேங்க்லேயே லோன் கேட்டிருக்கேன் ப்ரோ, கிடச்சிரும்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ. பேங்க்ல லோன் கிடைக்கும், ஆனால் உடனே எப்படி கொடுப்பாங்க? அவர் ஒரு வாரம் தானே டைம் கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே வந்து வீட்டெல்லாத்தையும் காலி பண்ணி எல்லா பொருளையும் வெளியே தூக்கி போட்டால் என்ன செய்வ? ஏண்டா என்கிட்ட கேட்கறதுக்கு இப்படி தயங்குற? உனக்கு உதவி பண்ணக்கூடாதா கண்ணா? நிவ்யாக்கு மட்டும் இதை தெரிஞ்சதுன்னா ரொம்ப கோவப்படுவா. வேணாம் ப்ரோ, அவளுக்கு தெரிய வேண்டாம். உங்ககிட்ட உதவி கேட்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. உங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் ப்ரோ. அதனால தான் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கேட்கல ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் வெளியே ரெடி பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக கிடைச்சிரும். கிடைச்சதுக்கப்புறம் நான் என்னோட வீடையும் ஆஃபீஸையும் எப்படியாச்சும் மீட்டுருவேன். அது வரைக்கும் இது நிவ்யாவுக்கு தெரிய வேணாம் ப்ரோ. என்னமோ பண்ண, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். அவர் கொடுத்த ஒரு வாரம் முடிய போகுது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. எப்படி புரட்ட போற? அதெல்லாம் ஈஸியாக புரட்டிடுவேன் ப்ரோ, என்னை நம்புங்க. அப்படி காசு புரட்ட முடியாத பட்சத்தில் நீ என்கிட்ட சொல்லணும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். கண்டிப்பாக ப்ரோ, உங்ககிட்ட நான் சொல்லுவேன். ஆனால் அது வரைக்கும் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க ப்ரோ. குறிப்பாக நிவ்யா கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. அவள் கண்டிப்பாக மனசு கஷ்டப்படுவா. அவள் வேற இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா ப்ரோ. வேணாம் ப்ரோ, அவளுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அவள் ஆல்ரெடி வீக்காக இருக்கா ப்ரோ. இந்த விஷயத்த நினச்சா ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆயிடுவா, சரியாக சாப்பிட மாட்டா. அதனால அவளுக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம். நான் எப்படியாச்சும் எப்படியாச்சும் காசு புரட்டி இதை சரி பண்ணிடுவேன் ப்ரோ. சரிடா, நான் யார்கிட்டையும் சொல்லலை. உங்கள் அப்பாவை பார்க்க தான் ரொம்ப பாவமாக இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக பணத்தை புரட்டி அவரோட ஆஃபீஸை மீட்டு கொடு. கண்டிப்பாக ப்ரோ. சரி கண்ணா, என்ன உதவினாலும் என்னை கூப்பிட. இப்போ எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன். சரிங்க ப்ரோ, கண்டிப்பாக நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க. ம்.
நல்ல மனுஷன். ஆனா இது நம்ம கஷ்டம், நம்ம தான் அதை சரி பண்ணணும். யார் தலையிலயும் அதை திணிக்க கூடாது.
என்னது திணிக்க கூடாது?
ஆ அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
ஏய், இப்போ தானே சொல்லிட்டு இருந்தேன் யார் தலையிலையும் திணிக்க கூடாதுன்னு. என்னது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொண்டாட்டி.
இப்போ எதுக்கு மனம் வந்துட்டு போனா? ரொம்ப நேரமாக என்ன பேசிட்டு இருந்தீங்க?
என்னடி ஏதாச்சும் பேசுவோம், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணுமா?
ஆமாம், எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லணும் நீ. அப்படி என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும்?
ஆ நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம்ல, அதான் எங்கள் ஃப்யூச்சரை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
என்னடா கொழுப்பு கூடிருச்சா? நம்ம பொண்டாட்டி மாசமாக இருக்கா, நம்மளை அடிக்க மாட்டாங்கிற தைரியத்தில் பேசுறியா?
பின்ன என்னடி, எதனாலும் கிராஸ் கொஷின் கேட்டுகிட்டே இருக்கா. நாங்கள் ஆஃபீஸ் பற்றி என்ன வேணாலும் பேசுவோம், எல்லாத்தையுமே உன்கிட்ட சொல்லுவாங்க.
சரியில்லை, ஏதோ சரியில்லை.
அதை விட பக்கத்தில் வா,
எதுக்கு?
பக்கத்தில் வா. ஏன் ஏய் அம்முக்குட்டி, அப்பா பேசுறது கேக்குதா? அம்மா உங்களுக்கு சாப்பாடு ஒழுங்கா கொடுக்குறாளா இல்ல ஏமாத்துறாளா? அம்மா சரியா சாப்பிடாம அப்படிதான் பண்ணுவா. அதனால நீங்க வயித்துல இருந்து அவளை தொல்லை பண்ணீங்கன்னா அவ ஒழுங்கா சாப்பிட்டுருவா.
என்னடா வயிற்றுக்குள்ளே இருக்க உன் பிள்ளைகிட்ட என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறியா?
ஆமா.
அடியே, உங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் நம்பாத. அம்மா உனக்கு கரெக்டாக தானே சாப்பாடு கொடுக்குறேன். உங்கள் அப்பா கிட்ட சொல்லு.
குட்டிமா, அப்பா ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கேன், அதை சீக்கிரமா சரி பண்ணணும். என்ன பண்றதுன்னு தெரியாம அப்பா முழிச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
டேய், இது வரைக்கும் சத்தமாக தானே பேசினேன், அதுக்கப்புறம் என்ன குசு குசுன்னு உன் பொண்ணுக்கிட்ட மட்டும் ரகசியம் பேசுகிற?
நானும் என் பொண்ணும் நிறைய பேசிக்குவோம், உனக்கு என்ன வந்துச்சு? இல்லடா.
ஏய், நீ பேச பேச துள்ளுதுடா.
அப்படியா?
நீ பேச.
அம்முக்குட்டி, அப்பா பேசுறது கேக்குதா?
ஆமாண்டா, இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி துள்ளுதுடா.
என் செல்ல குட்டி, உள்ள இருந்து அப்பா குரல கேட்டுட்டு இருக்கியா? அப்பா என்ன பேசுறாங்கன்னு நல்லா காதுல வாங்குறியா? என் பட்டு செல்லம், சீக்கிரமா அப்பா கிட்ட வாங்க. அப்பாக்கு என்ன ஆசை தெரியுமா? உன்னையும் அம்மாவையும் பைக்ல வச்சுக்கிட்டு நிறைய இடம் சுத்தி காட்டணும்னு ஆசை. அதனால சீக்கிரமா வாங்க. சீக்கிரமா வரேன்னு ரொம்ப சீக்கிரமா வந்துடாதீங்க. அம்மா வயிற்றுல இருந்து ஆரோக்கியமா வெளியில வாங்க. அது வரைக்கும் அப்பா வெயிட் பண்றேன். அப்பப்போ அம்மாவை தொல்லை பண்ணு, அவளை சும்மா இருக்க விடாத.
டேய், இவ்வளோ நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்தது?
அவ அப்படிதான், கண்டுக்காத. அவ ஒரு லூசு.
ஆமாம் ஆமாம், நான் லூஸு தான், உங்கள் அப்பா தான் டைட்டு. என்னடா?
ஒன்றும் இல்லடி.
ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வேணுமா? பசிக்குதா? நான் போய் கொண்டு வரட்டுமா?
ம்.
சரி, நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
ம்.
இப்படிலாம் செஞ்சேன்னு எனக்கு தெரியல. இந்த முகத்தை வச்சுக்கிட்டு எப்படி நான் வெளியில தலை காட்ட போறேனோ?
மாமா சாப்பிட வாங்க மாமா.
எனக்கு பசியில பவி, நீ போய் சாப்பிடு.
ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? அந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட வர மாட்டேங்கிறீங்க, யார்கிட்டையுமே சரியாக பேச மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் மாமா, எங்களுக்காக எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் நார்மலாக வாங்க மாமா. என்னை உங்களுக்கு பிடிக்கல மாமா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்றேன் மாமா. நீங்கள் சந்தோஷமாக இருங்க. என்னை பார்க்க தான் உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது மாமா. நானும் அம்மாவும் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம் மாமா. உங்களுக்கு தொல்லையா நாங்கள் ரெண்டு பேரும் இருக்க மாட்டோம். நீங்கள் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் மாமா. அந்த சந்தோஷம் என்னால் கெட்டு போகக்கூடாது. நான் டைவர்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்லபடியாக வாழுங்க மாமா. நீங்கள் நல்லபடியாக இருந்தாலே எனக்கு அதுவே போதும் மாமா.
ஏன் இப்படிலாம் பேசுற பவி? நானே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கேன். நீ இந்த மாதிரி பேசி என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாத.
என்னை மன்னிச்சிருங்க மாமா, உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் பேசல. இப்படி பேசினாலாவது நீங்கள் கொஞ்சமாவது ரிலீஃப் ஆவீங்கன்றதா நான் அப்படி பேசினேன் மாமா. என்னை மன்னிச்சிருங்க மாமா, இனிமே இந்த மாதிரி பேச மாட்டேன்.
பவி.
மாமா.
மிஸ்ஸஸ் பவித்ரா கார்த்திக், என் பக்கத்துல வா.
மாமா, இப்போ என்ன சொன்னீங்க நீங்க?
மிஸ்ஸஸ் பவித்ரா கார்த்திக், என் பக்கத்துல வாங்கன்னு சொன்னேன். காது கேட்கலையா? ம், பக்கத்துல வா.
சொல்லுங்க மாமா.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வரலாமே. மாமாவால நீ அழுததெல்லாம் போதும். இனிமே உன்னை நல்லபடியா நான் பார்த்துக்க போறேன். நாம ரெண்டு பேத்துக்கு இடையில இனிமே டைவர்ஸ் வேண்டாம். இனிமே என் அக்கா மக பவித்ராவை நான் நல்லபடியா பாத்துக்கிறது தான் என்னோட வேலை.
மாமா, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒன்று சொல்லணும்னு ஆசையாக இருக்கு மாமா, சொல்லலாமா?
சொல்லு பவி, இனிமே உன்னோட ஆசை என்னென்னு என்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லு, நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன்.
மாமா, I love you மாமா, I love you.
I love யூடா பவி குட்டி, I love you.
இன்னிலிருந்து நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம். அதுக்கு முன்னாடி நிவ்யா கிட்டயும் கண்ணன் கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்கணும்.
கண்டிப்பாக கேட்கலாம் மாமா, அவங்க இந்த ஊரில் தான் இருக்காங்க.
அப்படியா பவி? இந்த ஊர்ல தான் இருக்காங்களா?
ஆமாம் மாமா, நீங்கள் தான் இந்த ரூமை விட்டு வெளியிலே வரல, அதனால் வெளியில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியல. ப்ளீஸ் மாமா, இன்னிலிருந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்.
அது இல்லை பவி, எல்லாருக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் என்னை எப்படி நினைப்பாங்கன்னு தெரியல. அதுக்காகத்தான் நான் அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கேன்.
மாமா, தப்பு பண்ணாதவங்க இந்த உலகத்தில் யார் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக இந்த ரூமுக்குள்ளே இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாயிருமா? ப்ளீஸ் மாமா, எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வரணும். பழையபடிக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உங்கள் வேலையை பார்க்கணும் மாமா. நீங்கள் நார்மலாக இருக்கணும் மாமா. நம்ம இன்னைக்கே போய் நிவ்யா கிட்டேயும் கண்ணன் கிட்டேயும் மன்னிப்பு கேட்போம் மாமா. மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ஆயிடுவீங்க மாமா.
அவங்க ரெண்டு பேரும் என்னை மன்னிப்பாங்களா பவி? நான் அந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கேன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். கண்டிப்பா என்னை மன்னிக்க மாட்டாங்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை மாமா. நிவ்யாவுக்கும் கண்ணனாவுக்கும் பெரிய மனசு, கண்டிப்பாக நம்மளை மன்னிச்சிருவாங்க. சரி வாங்க மாமா, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் கண்ணனாவையும் நிவ்யாவையும் பார்த்து நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு வருவோம்.
சரி பவி.
ஏப்பா முனிசாமி, உன் பிள்ளை எப்பதான் வருவான்?
என்னை கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? ஆத்தாலும் மகனுமா தான் குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு இருக்காங்க. அவளை கேளுங்க எப்பா வருவான்னு.
இந்தாத்தா லட்சுமி, உன் பிள்ளை எப்ப வருவான்? இன்னைக்கு வரதா சொல்லியிருக்கான். இப்போ எப்படி உங்ககிட்ட சொல்றது? அண்ணி, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க, சீக்கிரம் சொல்லுங்க. அவனை வந்த கையோட என் மகளுக்கும் அவனுக்கும் நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு பத்து நாள்ல கல்யாணத்தை வைக்கணும். சீக்கிரம் சொல்லுங்க, அவன் எப்போ வருவான்? எனக்கு தெரியாதுமா.
உனக்கு தெரியாது? உனக்கு தெரியாதா?
நிச்சயமா எனக்கு தெரியாதுங்க மாமா. அதான் அத்தை தெரியாதுன்னு சொல்றாங்களே, விடுங்க.
கண்மணி, உனக்கு உங்க அத்தையை பத்தி ஒன்றும் தெரியாது. அவ நல்லா அமுக்குனி, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதுன்னு பொய் சொல்லுவா. அவ டெய்லியும் அவன் மகன் கிட்ட பேசுறது நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் அவளுக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
இல்லைங்க, நிஜமாலே எனக்கு எதுவும் தெரியாது. அவன் வரதா எதுவுமே சொல்லலை என்கிட்ட. மாடி மருமகளே, உண்மையை சொல்லுமா. நல்ல நாள் பார்த்து உன் பிள்ளைக்கும் என் பேத்திக்கும் கல்யாணத்தை வச்சிருவோம். கால காலத்துல அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க வேணாமா? அவனை சீக்கிரமா வர சொல்லு. கல்யாணம் பண்ணிட்டு கண்மணியை கூட்டிட்டு போக சொல்லு. அப்புறமா என்ன வேணும்னாலும் பார்க்கட்டும். அம்மா சொல்றதா சரி. அவனை கூப்பிடுங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். கண்மணியை கூட்டிட்டு போய் அவன் அங்கே வேலை பார்க்கட்டும். நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும். என்னண்ணே, நான் சொல்றது சரிதானே?
கரெக்டாக சொன்ன தங்கம். அவனை கூப்பிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அப்புறமா நீ எங்கே வேணாலும் வேலைக்கு போடான்னு சொல்லணும்.
இப்போ என்ன பண்ணுறது? ஆளாளுக்கு கல்யாணத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அத்தா இப்போ என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. இவங்களெல்லாம் அத்தா எப்படி சமாளிக்க போறாரோ பாவம்.
மா, நீ சீக்கிரம் நல்ல நாளை குறிச்சு வை. நான் அவனுக்கு கால் பண்ணி அவனை வர சொல்கிறேன். நிச்சயதார்த்தம் முத நாள், மறுநாள் கல்யாணம்.
அண்ணே, நீ சொன்னதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளைக்கு அன்னைக்கு நிச்சயதார்த்தம் நின்று போன அன்னைக்கு எனக்கும் அம்மாவுக்கும் எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமாண்ணே? நீ சொன்ன மாதிரி நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ண்ணே.
நீ கவலைப்படாத தங்கம், அண்ணன் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை நான் நிறைவேற்றுவேன். எனக்கும் என் மகனுக்கும் சண்டை தான், ஆனால் அவன் என் பேச்சை கேட்பான். இப்போ நான் கால் பண்ணி வாடானா உடனே வந்துடுவான். கண்மணி கழுத்துல தாலி கட்டுனானா கண்டிப்பாக கட்டிடுவான். ஏன்னா அவன் என் மகன்.
என்னங்க அவசரப்படாதீங்க.
நீ எதுவும் பேசாத. உன்னாலதான் உன்னாலதான் என் மகன் என்னை விட்டுட்டு போயிட்டான். என் பேச்சை மதிக்காம போயிட்டான்.
நான் என்னங்க பண்ணேன்?
நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுனாலதான் அவன் என்னை எதிரியா நினைச்சிட்டான். இல்லைன்னா நானும் என் பையனும் அப்பா பையன் மாதிரியா இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரில இருந்தோம். இதுக்கெல்லாம் காரணம் நீதான் லட்சுமி. என் மகனை என் மகனை ஃபோன் பண்ணி நான் ஊருக்கு கூப்பிட போறேன். ஃபோன் நம்பர் கொடு. இப்போ அவன் என்ன நம்பர் வச்சிருக்கான் அந்த நம்பர் கொடு. கொடு லட்சுமி. ஐயா சரவணா, எப்படியா இருக்க? அப்பா மேல கோவம் தான், அதுக்காக அப்பா கூட பேசவே மாட்டியா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. உங்களுக்கு என் மேல இருந்த கோவம்லாம் போயிருச்சப்பா? என்னையா பேசுற? நீ என்னோட செல்ல மகன். உன் மேல இருந்த கோவம்லாம் எனக்கு அப்பவே போயிருச்சு. சாரிப்பா, உங்களை கோவப்படுத்துற மாதிரி நான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டதே இல்லை. ஆனா இந்த வாட்டி என்னன்னு தெரியல, என்னைய அறியாமலே உங்களை கோவப்படுத்துற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னோட சூழ்நிலை அப்படி. சரியா, பழசெல்லாம் இனிமே பேசாத, அதெல்லாம் அதோட மறந்துடு. இப்பதான் அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு நல்ல நாளா பார்த்து சரவணனுக்கும் கண்மணிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போன்னு. என்னையா, உனக்கு சம்மதம் தானே? அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
தயங்காம சொல்லு சரவணா, அம்மா இருக்கேன்.
அப்படி என்ன விஷயம்? அப்பா, எனக்கும் மைதிலிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. மைதிலி, உள்ள வா.